Vettaikaran camera on action.
எத்தனுக்கு எத்த, என் பேரு கார்மேகம். ஓடு முட்டையை கீழே. ஐயா, என் உயிரை காப்பாத்துனீங்க, ரொம்ப நன்றி.
எங்க குடும்ப நன்மையில கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க.
திருடை வந்தா
என்ன உளற? இவருக்கு குதிரை ஓட்டவே தெரியாது.
அதை வச்சு அவன் ஏதாவது செய்திட போறான்.
பத்திரத்தையும் பணத்தையும் கைப்பற்றாம நான் விடவே மாட்டேன். உன் தாவணி வர்ணிச்சது உனக்கு பிடிக்கல, இந்த தொப்பியை வர்ணிச்சுட்டு போ.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
யாரவன்?
அவன் ஒரு பெரிய கொள்ளைக்காரன். இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த கொள்ளைக்காரன் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். என்னங்க சார்? ஒண்ணும் இல்ல. எவ்வளவு நேரமா இங்க இருக்க?
இல்ல, நீங்க என்ன இங்க கொண்டு வந்து விட்டதுல இருந்து நான் இங்கதான் இருக்கிறேன்.
கொஞ்ச நேரம் வெளியே போயினா?
இல்ல, வெளியில போனா எனக்கு தெரியல.
ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன் சார், இந்த கார்மேகத்தை மாத்திரம் நம்ம
உன் மேல சந்தேகப்பட்டதுக்காக என்ன காட்டி கொடுக்க?
யாரும் இங்க இருந்து போக வேண்டாம். யார் மேலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. எக்ஸஸ் பயப்படாத கார்மேகம், பாக்கி மண்ணையும் தோண்டி நீ புதைச்சு வச்சதை எடுத்து கொடுத்துட்டு போயிடு. எங்க வீட்டுல இருந்து திருடு போன பத்திரமும் பணம் நீதான் திருடினியா?
அன்னைக்கு ஒருத்தனை துரத்திட்டு வந்தானே திருடன், அவங்ககிட்ட இருந்து நான் அதை கைப்பற்ற.
சும்மா பயப்படாத. முள்ளு குத்தி இருக்கு.
சிங்கத்தோட பேசுறாரு. பயங்கரமான ஆளா இருக்காரே.
லதா, என்ன என்ன ஏன் இப்படி பயப்படுற? அதாவது பழகுற வரைக்கும் தான் பயமா இருக்கும், அப்புறம் பயம் தெரியாது.
கல்யாணம் ஆச்சா?
இன்னும் இல்லப்பா.
என்ன லதா?
இது பாருங்க, இனிமே என்னால நடக்கவே முடியாது.
உன்னை இந்த இடத்துல தனியா விட்டுட்டு நான் எப்படி போறது?
நான் என்ன சொன்னேன்? அந்த பெண் சிறுத்தை நீ சுட்டு கொன்னதுனால அந்த ஆண் சிறுத்தை காட்டுல என்ன பழி வாங்க வந்தது?
ஒரு தடவை வந்து கண்டுக்கிட்டா இனி அடிக்கடி வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
மெதுவா மெதுவா தொடலாமா, என் மேனியிலே கைப்படலாம்.
என்னடா மான்குட்டி மாதிரி பாக்குற?
அதெல்லாம் உன்னோட நிறுத்திக்கோ. என் பேரனை டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன்.
என்னம்மா ராஜா அழுகுறான்? ராஜா!
வெள்ளி நிலா முற்ற விளக்கெரிய விளக்கெரிய.
எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ திட்டம் போட்டிருக்கீங்க. உங்க திட்டம் எல்லாம் என்ன ஆகுதுன்னு பாருங்க.
இல்ல, இப்ப எங்க போற?
என் மகனை கூட்டியா போறேன்.
மாப்பிள்ளைக்கு தான் கோபம் வருது. சரி
ராஜா காப்பாத்துங்க.
மேனேஜருங்க
அப்பா, மேனேஜர் மாயவன் ரெண்டு பேரும் ஒரே ஆளுதான்.
தொடாத ரிவால்வரை, நான் ஒரு மிருகம். அந்த மிருகத்தை சுட்டு பொசுக்கிற வேட்டைக்காரன். ஆமா, திருடன் தான் மேனேஜர் மாதிரி நடிச்சிருக்கான்.
அடப்பாவி, நல்லவனா நடிக்கும் போது வெள்ளையா இருந்தா, கெட்டவனா நடிக்கும் போது நீளமாவே மாறிட்டான்.
ஐயடா.
மாபெரும் சபைகளில் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.